சீரியல் நடிகை மான்யா ஆனந்த் தனுஷுடைய மேனேஜர் ஸ்ரேயாஸ் குறித்து பேட்டி ஒன்றில் பேசியிருப்பது தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சினிமா உலகில் காஸ்டிங் கோச் அப்படின்னு சொல்லப்படுற வாய்ப்பு வேண்டுமென்றால் படுக்கைக்கு வா அப்படின்ற புகாரை தான் மான்யா ஆனந்த் பேசியிருக்காங்க. தனுஷ் அவர்களுடைய மேனேஜர் ஸ்ரேயஸ் தன்னை அணுகி தனுஷ் அவர்கள் இயக்கி நடிக்க உள்ள ஒரு புதிய படத்துல நடிக்க வாய்ப்பு வாங்கி தருகிறேன், அதற்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டதாகவும் அதற்கு தான் மறுத்துவிட்டதாகவுமே அந்த பேட்டியில சொல்லிருக்காங்க. இதனை தொடர்ந்து பல ஆங்கில இணையதளங்களுமே பல தமிழ் இணையதளங்கள் மற்றும் ஊடகங்களுமே இந்த செய்திகளை இன்று வெளியிட்டிருக்காங்க. தனுஷ் அவர்கள் மீது ஏற்கனவே நெகட்டிவ் இமேஜ் இருக்கும் பொழுது இந்த செய்தியை பலருமே நம்பி சமூக வலைதளங்கள்ல பகிர தொடங்கிட்டாங்க. ஆனால் இது உண்மை இல்லை அப்படின்றதுமே தெரிய வந்திருக்கா. எட்டு மாதங்களுக்கு முன்பாக தனுஷ் அவர்களுடைய மேனேஜர் ஸ்ரேயாஸ் பெயர்ல ஒரு நபர் சின்ன சின்ன நடிகைகளிடம் தொடர்பு கொண்டு தனுஷ் அவர்கள் இயக்கவுள்ள அடுத்த படத்துல வாய்ப்பு வாங்கி தருவதாக சொல்லி நட்சத்திர ஓட்டலுக்கு வரவழைத்து அவங்களிடம் சில்மிஷம் செய்ததாக புகாருமே எழுந்திருக்கு. அப்போது ஸ்ரேயாஸ் தரப்புல இது நான் இல்ல அப்படின்னு தொடர்பாக சைபர் கிரைம்ல புகாருமே கொடுத்திருக்காரா. பலரிடம் வேலையை காட்டிய அந்த குறிப்பிட்ட நபர் தான் மான்யா ஆனந்திடமுமே பேசியிருக்கலாம் அப்படின்னுமே கணிக்கப்பட்டிருக்கு. சோ தற்போது மான்யாவுடைய வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலானதை அடுத்து தனுஷ் அவர்களுடைய தரப்புல இருந்து எந்த விளக்கமுமே கொடுக்கப்பட்டிருந்தது. சுச்சி லீக்ஸின் போது இதற்கு முன்னர் கூட தனுஷ் அவர்களின் மீது பல புகார்களுமே இருந்தது. சோ அதை பற்றி சூப்பர் ஸ்டார் Rajinikanth திடம் அப்பொழுதே கேட்டபொழுது அவர் இதற்கும் தனுஷ் அவர்களுக்குமே எந்த சம்பந்தமும் இருக்காது அப்படின்னுமே சொல்லியிருந்தார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவிற்கும் நம்ம தனுஷ் அவர்களுக்குமே விவாகரத்து நடந்த பிறகு தற்போது சூப்பர் ஸ்டாரிடம் இந்த பிரச்சனை பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது அதனை பற்றி பேசாமல் மறுத்திருக்கார் அப்படின்ற தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.